இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் சர்ச்சில் Talent Expo வச்சாங்க பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு. அதில் என் பையனும் கலந்துக்கினான். நிறைய வச்சாங்க கேம்ஸு. ஒன்று வந்து ட்ராயிங்கு, அப்புறம் பானையில் டிசைன் வரைகிறது, அப்புறம் ஃபயர் இல்லாத குக் பண்ணுறது, அப்புறம் பாட்டு, வசன போட்டி, dance, solo singing, solo dance, இது மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. என் பையன் வந்து மூணு இதில் கலந்துக்கினான். ட்ராயிங்கு, பானையில் டிசைன் வரைகிறது, அப்புறம் வந்து ஃபயர் இல்லாமல் குக் பண்ணுறது. இதில் அவன் நிறைய பேர் கலந்துக்கினாங்கங்க. என் பையன் ரொம்ப உற்சாகமாக ஜாலியாக பண்ணான். இதுதான் அவன் ஃபஸ்ட் டைம். வருஷம் வருஷம் Talent Expo வைப்பாங்க, ஆனால் என் பையன் கலந்துக்க மாட்டான், ஏன்னா கொஞ்சம் வெட்கப்படுவான். ஆனால் இதில் நான் ரொம்ப அவனை என்கரேஜ் பண்ணி, நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணேன். பண்ணான். ரோஸ் மில்க்கும் ரோஸ் மில்க்கு பண்ணான், பாதாம் பிசினி போட்டு. அதுக்கப்புறம் ட்ரை நட்ஸு போட்டு லட்டு பண்ணான். எல்லா ட்ரை நட்ஸும், முந்திரி, பாதாம், பிஸ்தா, அப்புறம் திராட்சை, கிரினி விதை, அப்புறம் காஞ்ச திராட்சை, அப்புறம் பேரிச்சம்பழம், இதெல்லாம் போட்டு நெய் ஊற்றி நல்லா லட்டு மாதிரி பிடிச்சி அது மேலே ஒரு பாதாம் வச்சு அவனே தாங்க செஞ்சான். நான் வந்து அவனுக்கு வீட்டில் ட்ரெயின் பண்ணேன். ட்ரெயின் பண்ணேன்னா எப்படி பண்ணணும்னு சொல்லி தான் கொடுத்தேன். அவனை வச்சு செய்ய வைக்கல. எப்படி பண்ணணும்னு சொன்னேன். இது இது போடணும், இப்படி இப்படி பண்ணணும்னு. அதுக்கேற்ற மாதிரி அவன் நான் சொல்ல சொல்ல அதே அதை ஞாபகம் வச்சு அவன் அழகாக பண்ணிட்டான். ஜட்ஜஸும் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க, நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவன் ஃபஸ்ட் டைம் பண்ணுறான், அது நல்லா வந்திருந்தது. ரோஸ் மில்க்கும் சரி, பாதாம் அந்த லட்டும் சரி, அந்த ட்ரை நட்ஸ் லட்டும் சரி, சூப்பராக வந்ததுன்னாங்க, நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. என் பையன் இதுதான் ஃபஸ்ட்டு கலந்துக்கிறான் Talent Expoவில். அதுலேயே அவன் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கிறான். இது வந்து இந்த மெடல் வந்து பானையில் டிசைன் போட்டதுக்கு தேர்ட் ப்ரைஸும், அந்த இது வந்து இந்த ஷீல்டு வந்து குக்கிங்கில் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் கடவுள் என் பையனை நல்லா ஆசீர்வதிச்சு இன்னும் மேல் மேலும் நிறைய ப்ரைஸ் வாங்கணும், படிக்கிறதுல நல்ல முன்னேற்றம் வரணும், நல்லா படித்து நல்ல ப்ரைஸ் வாங்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் அவனுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். God bless you my son. I love you.